அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உறவுகளே, இன்றைய எங்களுடைய பாடப்பகுதியில், இஸ்லாமிய பாடப்பகுதியில் அர்க்கானுல் இஸ்லாம், அர்க்கானுல் ஈமான் என்ற இரண்டு பகுதியை எங்களுக்கு பார்க்கலாம். குறிப்பாக ஒரு மனிதர் முஸ்லிமாக பிறவியில் இருக்கிறார் அல்லது ஒருவர் இஸ்லாத்தை வேறு மதத்திலிருந்து ஏற்றுக்கொள்ளுகிறார் என்றால், இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், இஸ்லாம் மார்க்கம்தான் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட மதம், மார்க்கம் என்று அல் குர்ஆன் எங்களுக்கு சொல்லுகிறது. அந்த அடிப்படையில் முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்கள் பருவ வயது முதல் இந்த ரெண்டு விஷயங்களையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக, நம்பக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதில் ஒன்றுதான் அர்க்கானுல் இஸ்லாம், இஸ்லாமிய அர்க்கானுல் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய விஷயம். அடுத்தது அர்க்கானுல் ஈமான் என்று சொல்லப்படக்கூடிய விஷயம். அர்க்கானுல் இஸ்லாம் என்றால் இஸ்லாத்துடைய கடமைகள். இஸ்லாத்துடைய கடமைகள் ஐந்து இருக்கிறது. அந்த ஐந்தையும் அவர் நம்பிக்கை கொள்ள வேண்டும், அவர் செயல்படுத்த வேண்டும். அதில் முதலாவது ஷஹாதத்து லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அவர் கலிமாவை ஏற்றுக்கொண்டு, வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூலு, அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லா என்று அவர் சாட்சி கூறி அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வது அல்லது இஸ்லாத்தில் இருக்கும் பொழுது அதனை நம்புவது. அதாவது முதலாவது ஷஹாதா, கலிமா சொல்லி அதனை நம்புவது. இரண்டாவது விஷயம் இகாமத்து ஸலா, தொழுகையை நிலைநாட்ட வேண்டும். ஒரு நாளைக்கு 5 நேர தொழுகை, அதை நிறைவுநாட்ட வேண்டும். மூன்றாவதாக ஈதா உஸ் ஜக்கா, ஜக்காத்து கொடுக்க வேண்டும், ஏழை வரி வருடத்தில் ஒரு முறை. அடுத்ததாக சௌமு ரமதான், ரமதான் மாதம் நோன்பு பிடிக்க வேண்டும். அடுத்தது ஹஜ்ஜுல் பைத், அல்லாஹுடைய இல்லம் காபத்துல்லாஹ், அதனை சென்று ஹஜ் செய்வது. இந்த ஐந்து விடயங்களையும் நாங்கள் அர்க்கானுல் இஸ்லாம் என்ற பகுதியில், இஸ்லாத்தின் கடமைகள் 5 என்ற பகுதியில் நாங்கள் நம்ப வேண்டும். அதாவது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று நாங்கள் கலிமாவை மொழிவது, இரண்டாவது தொழுகை நிலைநாட்டுவது, மூன்றாவது ஜக்காத்து கொடுப்பது, நான்காவது நோன்பு பிடிப்பது, ஐந்தாவது ஹஜ் செய்வது. இந்த ஐந்து விடயங்களையும் ஒரு மனிதன் நம்புவதற்கு பெயர் தான், ஏற்றுக்கொள்வதற்கு பெயர் அர்க்கானுல் இஸ்லாம். கட்டாயமாக இந்த ஐந்தையும் ஒருவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும், நம்ப வேண்டும், செயல்படுத்த வேண்டும். அதனை மீறும் பட்சத்தில், இப்படி ஒன்று இல்லை என்று மறுக்கும் பட்சத்தில் அவர் முஸ்லிம் என்ற பட்டியலிலிருந்து விலகி விடுகின்றார்.
அடுத்த பகுதியாக அர்க்கானுல் ஈமான், நம்பிக்கை கொள்ள வேண்டிய பகுதி. நம்பிக்கை கொள்ள வேண்டிய பகுதி 6 இருக்கிறது. அதில் முதலாவது அல் ஈமானு பில்லா, அல்லாஹுவை ஏற்றுக்கொள்வது. அவன்தான் இறைவன், அவன்தான் எம்மை படைத்தவன், அவன்தான் எம்மை அழிப்பவன், அவன்தான் உலகத்தை ஆட்சி செய்பவன், அவன்தான் உலகத்தை நடத்தி கொண்டிருப்பவன், எமக்கு எல்லாவற்றையும் தரக்கூடியவன் அவன்தான். எல்லா விஷயங்களும் அல்லாஹ்வினால் தான் நடக்கிறது. அல்லாஹ் ஒருவனே எமது இறைவன் என்று ஏற்றுக்கொள்வது, நம்புவதற்கு பேர் தான் அல் ஈமான் பில்லா. இது முதலாவது விடயம். இரண்டாவது அல் ஈமான் பில் மலாயிகா, மலக்குமார்கள். இறைவனிடம் இருக்கக்கூடிய ஒரு படைப்பு இருக்கிறது. அந்த படைப்பு அல்லாஹுடைய படைப்பு, அவர்கள் அல்லாஹ் ஏவினை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நம்புவது. அதாவது வானவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய மலாய்க்காமார்களை ஒரு மனிதன் அந்த படைப்பு ஒன்று இருக்கிறது என்று நம்ப வேண்டும். அடுத்தது அல் ஈமான் பில் குதுப், அதாவது வானத்திலிருந்து இறக்கப்பட்ட அதாவது இறைவனால் கொடுக்கப்பட்ட வேதங்கள், அந்த வேதங்களை நம்ப வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுக்கப்பட்ட வேதம், அதே மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுக்கப்பட்ட சோப்புகள், தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுக்கப்பட்டது. இவ்வாறு கொடுக்கப்பட்ட வேதங்களை அவர் நம்ப வேண்டும். உதாரணமாக பைபிள் இருக்கிறது, இஞ்சில், அது ஒரு வேதம். அதே போல் அல் குர்ஆன் இது ஒரு வேதம். இவைகள் எல்லாம் அல்லாஹ்விடமிருந்து இறக்கப்பட்ட வேதம் என்று ஒருவர் நம்ப வேண்டும். நாலாவதாக அல் ஈமானு பிர் ருசுல், நபிமார்கள் அல்லாஹுடைய தூதர்கள் தான் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மனிதர்களிலிருந்தே தேர்ந்தெடுக்கப்பட்ட முக்கியமானவர்கள், பாவத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள், மாசூமிங்கள் பாவத்தில் பாதுகாக்கப்பட்டவர்கள், அவர்கள் இறைவனுடைய தூதுவர்கள், அவர்கள் ரசூல்மார்கள் என்று நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் சொன்னதெல்லாம் உண்மை, அவர்கள் அல்லாஹ் அறிவித்ததைத்தான் எங்களுக்கு சொல்லுகிறார்கள், சொன்னார்கள் என்று நம்புவது அந்த ரசூல்மார்களை ஏற்றுக்கொள்வது. அடுத்த ஐந்தாவதாக அல் ஈமான் பில் யௌமில் ஆஹிர், மறுமை நாள் உண்டென நம்புவது. மரணத்தின் பின்னால் எங்களுக்கு ஒரு கேள்வி கணக்கு இருக்கிறது, அதன் பின்னால் சுருக்கமான நரகமா என்ற முடிவு இருக்கிறது. இவ்வாறு ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்று நாங்கள் நம்புவதற்கு பேர் அல் ஈமான் பில் யௌமில் ஆஹிர். ஆறாவது விஷயமாக அல் ஈமான் பில் கதிர் ஹைரிஹி வ ஷர்ரிஹி, நன்மை தீமைகள் எல்லாமே உலகத்தில் ஒரு நலவு நடக்கிறது, உலகத்தில் ஒரு அழிவு ஏற்படுகிறது, இவ்வாறான செயல்கள் ஏற்படும் பொழுது நாங்கள் மனசு தளராமல் எல்லாமே அல்லாஹ்வினால் தான் நடக்கிறது என்று நாங்கள் நம்புவதற்கு பேரு அந்த கலா கதிர், அதாவது முடிவு என்பதனை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கதிர் என்ற ஒன்று இறைவனால் தான் நடக்கிறது, நல்லது கெட்டதெல்லாம் இறைவனுடைய நாட்டப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்று நம்ப வேண்டும். உதாரணம் சுருக்கமாக சொல்ல போனால் அல்லாஹ்வை ஈமான் கொள்வது, மலக்குமார்களை ஈமான் கொள்வது, வேதங்களை ஈமான் கொள்ளுவது, ரசூல்மார்களை ஈமான் கொள்ளுவது, மறுமை நாளை ஈமான் கொள்ளுவது, நன்மை தீமை யாவும் அல்லாஹ்வினால் நடக்கிறது என்று ஈமான் கொள்வது. இந்த 6 விஷயங்களை நம்பணும். இதற்கு பேரு அர்க்கானுல் ஈமான். எனவே சகோதரர்களே, இந்த இரண்டு விடயங்கள் அர்க்கானுல் இஸ்லாம், அர்க்கானுல் ஈமான் என வரக்கூடிய இந்த ரெண்டு பகுதிகளையும் நாங்கள் நம்ப வேண்டும், செயல்படுத்த வேண்டும், மக்களுக்கு போதிக்க வேண்டும். அதன்படி ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். நாங்களும் விளங்கிக் கொள்வோம். நன்றி, வசலாம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர்.